ஹலோ Germahi viewers, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளாக் ஃபாரஸ்ட் கேக் பண்ணுறேன். இந்த கேக்கு ஏன் நான் இன்றைக்கி பண்ணுறேன்னா, நாளைக்கு வந்து என் பொண்ணோட பர்த்டே. ஸோ அதனால் வந்து இங்கே வந்து கேக் அவ்வளோவா கிடைக்காதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நீங்கள் முதல் தடவை என் சேனல் வந்து பார்க்குறீங்கன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிஸ் வந்து வாங்கி வச்சுருந்தேன். ஸோ உரிச்சதில் இவ்வளோ வந்து கொட்டை அந்த காம்பு வந்து வந்திருக்கு, இவ்வளோ வந்து பல்ப்பு வந்திருக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் இந்த செரிஸ் வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்குங்க. ஸோ அதனால் அந்த அளவுக்கு சுகர் தேவை கிடையாது. இப்போ இதில் 1 2 அவ்வளோதான், ஒரு 3 டீஸ்பூன். இது வந்து டீஸ்பூன் அளவு தான். ஸோ 3 டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஸோ அப்படியே வந்து இதை ஆன் பண்ணி விட்டுடலாம். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். அந்த அவ்வளோதான், நல்லா இது குக் ஆகணும். பாருங்கள் அந்த கலரை பாருங்கள். அந்த ஸோ தண்ணி நல்லாவே இறுகிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து போட்டேன். இது வந்து இதில் கொஞ்சமாக இந்த அளவுக்கு போதும், அந்த அளவுக்கு தண்ணி போட்டு நல்லா ஆட் பண்ணிடலாம். இது வந்து இதில் வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் வந்து நல்லா கலந்துட்டு இதை வந்து ஊற்றிடலாம் கார்ன்ஃப்ளவர். ஸோ ஊற்றியாச்சு. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். போட்டோன்னே அது வந்து திக்காகிடுச்சு பாருங்கள். சூப்பராக செரி சிரப்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செரி சிரப்பு வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இது இன்னும் கொஞ்சம் திக்காகும். நம்ம அந்த கேக் லேயரில் போடும்போது நல்லா க்ரிப்பாக பிடிக்கும். இது வந்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ அடுத்து வந்து Chocolate cake எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்த்துலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து 8 இன்ச்சு கேக் டின் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து Chocolate cake பண்ணுறதுனால நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். பட்டர் யூஸ் பண்ண மாட்டேன். Because நம்ம கோகோ பவுடர் போடும்போது ஏற்கனவே கேக் வந்து நல்லா டென்சிட்டிவாக இருக்கும். நம்ம பட்டர் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் அந்த ஸ்பாஞ்சினஸ் வராது. ஸோ நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் இன்றைக்கி வந்து யூஸ் பண்ண போகிறேன். அதுக்காக கொஞ்சமாக ஆயில் போட்டு இது வந்து நல்லா இப்படி ஃபுல்லாக இந்த ட்ரே ஃபுல்லாக இப்படி தடவி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நல்லா இது எண்ணெய் வந்து தடவி விட்டோமா, இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மைதா வந்து டஸ்ட் பண்ணிடலாம். அப்படின்னு நீங்கள் தட்டினீங்கன்னா அதில் ஃபுல்லாக வந்து சைடு ஃபுல்லாக கூட இந்த மாதிரி படணும், இந்த ஓரத்தில் கூட நல்லா படணும். அப்போ தான் அந்த கேக் வந்து இதில் ஒட்டாமல் வரும். இப்போது எக்ஸஸ் மைதா வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, நீட்டாக வந்து கொட்டிட்டேன். இப்போ இதை வந்து ஓரமாக வச்சுட்டு கேக்கை வந்து பீட் பண்ணிடலாம். இப்போ அந்த கேக் பீட் பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்காகும். ஸோ அந்த 10 நிமிஷத்தில் அவனை வந்து 200 டிகிரி செல்சியஸில் வச்சுட்டு இது பார்த்தீங்கன்னா கன்வெக்ஷன் மோடில் வந்து ஆன் பண்ணி விட்டேன். அப்படின்னா இங்கே வந்து ஃபேன் தான் கன்வெக்ஷன். உங்களுக்கு கிரில் இருந்தால் வெறும் சில அவனில் பார்த்தீங்கன்னா கிரில்லு மட்டும்தான் இருக்கும். நீங்கள் கிரில் இருந்தால் கூட ஓகே, உள்ளே எதுவும் வைக்காமல் ப்ரீ ஹீட்டுக்கு 10 நிமிஷம் வச்சாச்சு. நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 3 முட்டை எடுத்திருக்கேன். இப்போது ஒரு முட்டை வந்து இதில் பிரேக் பண்ணி போட்டிருக்கோம். இப்போது இன்னொரு முட்டை, இன்னொரு முட்டை, மொத்தமாக நான் 3 முட்டை எடுத்திருக்கேன். உடச்சி போட்டாச்சு. பீட் பண்ணிக்கலாம், நல்லா பீட் பண்ணிக்கணும். இது எந்த அளவுக்கு பீட் பண்ணணும்னா நல்லா இந்த டார்க் எல்லோ வந்து லைட் எல்லோ வரைக்கும் வர வரைக்குமே வந்து பீட் பண்ணிக்கணும். இப்போ கொஞ்சம் ஒரு 1 மினிட் வந்து இது பீட் பண்ணதுக்கப்புறம் சுகர் வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ இப்போ இதில் வந்து சுகர் வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ 3 முட்டை எடுத்திருக்கேன் இல்லைங்களா? ஸோ 1 கப்பு சுகர் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து இது போட்டுடலாம். போட்டுட்டு இது வந்து நல்லா பீட் பண்ணணும்.
நீங்கள் இதை பீட் பண்ண பீட் பண்ண அதனோட கலர் சேஞ்ச் ஆகும். அந்த க்ரீமி கன்சிஸ்டன்சியாக வந்துடும். இது இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பீட்டாக இருக்குது பாருங்கள். இப்போவே எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இதில் ஆயில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, இந்த 1 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். இதில் வந்து சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகிடணும். சுகர் அந்த கிரானுவல்ஸ் இருக்கக்கூடாது. நம்ம இந்த அளவுக்கு பீட் பண்ணும்போது சுகர் வந்து தானாக மெல்ட் ஆகிடும், கண்டிப்பாக இருக்காது. ஸோ இப்போ இதை வந்து திருப்பி வந்து ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு வந்து பீட் பண்ணிவிட்டு மைதாவும் கொக்கோ பவுடரும் ஆட் பண்ணிடலாம். நம்ம ஊற்றின அந்த ஆயில் வந்து இதில் மிக்ஸ் ஆனால் போதும், அவ்வளோ அந்த அளவுக்கு பீட் பண்ணால் போதும். நம்ம கண்டிப்பாக கேக் மாவு இதில் நம்ம மைதா வந்து போடும்போது இந்த மாதிரி ஜல்லிச்சு தான் நம்ம கண்டிப்பாக போடணும். அப்படியே போட்டிங்கன்னா அதில் லம்ஸ் இருக்கும், அதாவது கட்டிகள் இருக்கும். அது வந்து பீட் பண்ணும்போது பிளெண்ட் ஆகாது. ஸோ அது என்ன ஆகும்னா கேக் ஒன்ஸ் கேக் பேக் ஆகி வரும்போது அது வந்து அந்த மாவு மாவாக கேக்குள்ளே இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஜல்லிச்சு தான் நீங்கள் இது பண்ணணும். ஸோ ஒரு கப் அளவுக்கு வந்து மைதா மாவு வந்து எடுக்கிறேன் நான். இந்த ஒரு கப்பு மாவு போட்டாச்சு. கொக்கோ பவுடர் பார்த்தீங்கன்னா 1 kg கேக்குக்கு வந்து ஒரு 4 டீஸ்பூன் வந்து போட்டால் போதும். இப்போ இது 1 டீஸ்பூன் அளவு இது. இப்போது நான் வந்து 1 2 3 4 அவ்வளோதான். 4 டீஸ்பூன் வந்து போட்டுட்டேன். இங்கே ஏன்னா பேக்கிங் பவுடர் இந்த மாதிரி தான் கிடைக்கும், குட்டி குட்டி பேக்ஸாக கிடைக்கும். ஸோ அதை வந்து வாங்கிக்கோங்க. பேக் புல்வர்னா பேக்கிங் பவுடர். இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் இதை வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் முழுக்க போடணும் பேக்கிங் பவுடரு. பார்த்துக்கோங்க, 1 டீஸ்பூன் கரெக்டாக வரணும். போட்டாச்சு. இப்போ பேக்கிங் சோடா வந்து நான் டீஸ்பூன் இல்லைங்களா, இதில் பாதி வந்து பேக்கிங் சோடா வந்து போடுற போதும். கரண்டி வச்சு அப்படியே நீங்கள் ஜலிச்சிட்டிங்கன்னா எல்லாமே மிக்ஸ் ஆகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதில் போடும்போது அந்த லம்ஸ் இருக்காது. இப்போ இது வந்து முடிஞ்சிடுச்சு. ஒன்றுல வச்சு நல்லா பீட் பண்ணிக்கணும். நல்லா பீட் பண்ணிங்கன்னா சூப்பராக வந்து பீட் ஆகிடும். இப்போது கொஞ்சமாக வந்து இதில் வந்து சுடு தண்ணி அப்படி இல்லைன்னா மில்க் சேர்த்துக்கலாம். இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருப்பேன். ஊற்றிட்டு இதை வந்து பீட் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான், கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா வச்சுட்டு இது ஓரத்துலலாம் நம்ம பீட் பண்ணோம் இல்லையா, ஸோ அந்த மாவு ஃபுல்லாக நீட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்படி இந்த அளவு கன்சிஸ்டன்சி கண்டிப்பாக இருக்கணும். இதுக்கு மேலே திக்காக இருந்துச்சுன்னா கேக் வந்து நல்லா சாஃப்டாக வராது. இங்கே பாருங்கள், ரிப்பன் மாதிரி வருது பாருங்கள். இதுதான் Chocolate cake மட்டும் இந்த மாதிரி ரிப்பன் மாதிரி இருக்கணும். அப்படியே விடாமல் அந்த கன்சிஸ்டன்சி அப்படியே விழுந்துகிட்டே இருக்கணும். ஸோ இதுதான் பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி. நெக்ஸ்ட் இப்போ இதில் வந்து ஊற்றிடலாம். திக்னஸ் பாருங்கள், கன்சிஸ்டன்சி பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும் Chocolate cake. ரொம்ப ஈஸியாக பசங்களுக்கு வெறும் ஸ்பாஞ்ச் கேக் மாதிரி கூட நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்துடலாங்க. இப்போ லீவில் தானே இருக்காங்க பசங்க. இப்படி டேப் பண்ணால் பபுள்ஸ் வருது பாருங்கள். அவனுக்குள்ளே வந்து இது வச்சிடலாம். அவன் வந்து 200 டிகிரி செல்சியஸில் வச்சுருந்தேன் இல்லைங்களா. இப்போ இதை பார்த்தீங்கன்னா 180 டிகிரி செல்சியஸில் வைக்கணும். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க கீழே. ஸோ அந்த பாயிண்ட்ஸில் வந்து நான் 180யில் வந்து வச்சுருக்கேன். இது 150, 160, 170, 180. ஓப்பன் பண்ணி இந்த கேக் டின்னை வந்து அவனுக்குள்ளே வச்சிடலாம். ஸோ அவ்வளோ 180 டிகிரி செல்சியஸில் 30 மினிட்ஸ் வச்சுருக்கேன். 30 மினிட்ஸ் இதுக்கு வந்து பிடிக்கும். 30 மினிட்ஸ் கழித்து நம்ம கேக் எப்படி இருக்குன்ட்டு நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். கேக் பாருங்கள், நல்லாவே ரைஸ் ஆகுது பாருங்கள். ஸோ நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா கேக் வந்து 0 வந்துடுச்சுங்க. நீங்கள் நான் டைம் சொல்லிட்டேன் அப்படின்றதுக்காக அப்படியே வந்து நீங்கள் எடுத்துடக்கூடாது. ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி செக் பண்ணிக்கணும். கேக் வந்து இப்படி முன்னாடிக்கு இழுத்துட்டு இந்த மாதிரி ஒரு டூத் பிக் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு இப்படி எடுத்திங்கன்னா ஒட்டலை பாருங்கள், நீட்டாக வந்திருக்கு. நீட்டாக இந்த எட்ஜில் மட்டும் ஒட்டுதுன்னா ஒரு 2 நிமிஷம் அதே டெம்பரேச்சரில் வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இப்படி செக் பண்ணிட்டு தான் எடுக்கணும். டைம் சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு எடுத்துடக்கூடாது. இந்த கேக் வந்து எடுத்துடலாம். ஸோ இது வந்து நல்லா ஆஃப் ஆகிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆறட்டும், ஆறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கே அந்த கேக் போர்டு எனக்கு கிடைக்கலங்க. ஸோ நானே ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஒரு கார்ட்போர்டு எடுத்துகிட்டு இந்த அலுமினியம் ஃபாயில் வச்சிங்கன்னா அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கத்துக்கு ஒரு ரோ மாதிரி அப்படியே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி அந்த அலுமினியம் ஃபாயில் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு இதை வந்து ரெண்டு பக்கம் வந்து நான் அப்படியே ஒட்டிட்டு அதை அப்படியே பேக் பண்ணி இதுக்கு வந்து நான் ஸ்டாப்லர் போட்டுட்டு போகிறேன். இந்த ஸ்டாப்லர் பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சு அதுலேயே அழுத்துனீங்கன்னா நல்லாவே இந்த மாதிரி அழுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி போட்டு அழுத்துனீங்கன்னா ஸ்டாப்லர் வந்து நிற்கும். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட டேப் இருந்துச்சுன்னா டேப்பில் கூட பண்ணிக்கோங்க. இதை விட பெஸ்ட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நான் நேற்றுக்கு வாங்க மறந்துட்டேன். ஸோ இன்றைக்கி கடை லீவ், அதனால தான். ஸோ சூப்பரான கேக் போர்டு ரெடி. லைட்டாக சூடாக தான் இருக்குது. நம்ம வந்து இது டிமோல் பண்ணிடலாம். இப்படி ரொட்டேட் பண்ணி எடுத்திங்கன்னா சைடில் நல்லா லூஸ் ஆகும். கொஞ்சம் வாமாக தான் இருக்குது கேக்கு. ஏன்னா இது மேலே நம்ம அப்படியே டிமோல் பண்ணிடலாம். ஸோ சுடுங்க பாருங்கள், லேயரை வந்து கட் பண்ண போகிறேன். இந்த மேலே இருக்கிற இந்த கிறிஸ்பி லேயர் அப்படியே எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த லேயர் எடுத்துடுறேன் நான். லேயர் வந்து நமக்கு தேவையில்லை, ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுடலாம். நான் 2 லேயரை தான் கட் பண்ண போகிறேன். கட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், கேக்கோட ஸ்ட்ரக்சர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, சூப்பராக இருக்குது இல்லைங்களா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விப்பிங் க்ரீம் வந்து ரெடி பண்ணிடலாம். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா மில்க் பேஸ்டு விப்பிங் க்ரீம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அமுல் பிராண்டில் கிடைக்கும், ஆனால் சென்னையில் அது ரேராக தான் கிடைக்கும். ஸோ இப்படி பண்ணிங்கன்னா இது வந்து நல்லாவே வந்துடும். க்ரீம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இப்படி தான் இருக்கும் இங்கே. இது மில்க் பேஸ்டு தானே, அதனால் இப்படி தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஐசிங் சுகர் போடணுங்க. இதில் சர்க்கரை இருக்காது. இப்போது இந்த அளவுக்கு வந்து க்ரீம் வந்து எடுத்திருக்கேன். இது எப்படியும் ஒரு அதான் 600 ml cream வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து டெய்ரி க்ரீம் இல்லைங்களா? ஸோ அதனால் அது நல்லா ஸ்டீப் பீக் வர்றதுக்கு நல்லா அப்படியே நம்ம ஒரு டிசைன் போட்டு அப்படியே நிற்கும் இல்லையா? ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா ஷானே ஸ்டைப் இது வந்து ஒரு பேக்கெட்டுக்கு வந்து 200 கிராம் இல்லைங்களா அந்த ஒரு பேக்கு க்ரீமு. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட் வந்து இது போடணும், கண்டிப்பாக இது போடணும். போட்டால் தான் இந்த மாதிரி நிற்கும், இல்லைன்னா அது வந்து அந்த அளவுக்கு ஸ்டிஃபாக நிற்காது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் 3 பாக்கெட் வந்து ஊற்றிருக்கேன் க்ரீமு. ஸோ நான் 3 பேக்கெட் வந்து இதில் போட்டுட போகிறேன். போட்டுடணும்.
முடிஞ்சால் நீங்கள் அந்த பீட்டர்ஸும் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த பவுலும் அதை சுகர் வந்து நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இதில் வந்து போட்டுடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன், இதுக்கு வந்து ஒரு 2, 2.5 வரைக்கும் போட்டிருக்கேன். ஸ்வீட் நம்ம பார்த்து செக் பண்ணிக்கலாம். இது வந்து ஓவர் பீட் பண்ணோன்னா என்ன ஆகும்னா, இது பால் இல்லைங்களா, ஸோ அதனால் பட்டர் ஆகிடும். அதனால் ஓவர் பீட்டும் பண்ணக்கூடாது. நான் காட்டுறேன் உங்களுக்கு. முதல்ல இது மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், க்ரீம் வந்து திக்காகிட்டே வருது பாருங்கள். நான் இப்போ ஒரு நிமிஷம் வந்து அரைச்சிருக்கேன், இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் ஆகும். நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இதில் ஒரு பிளாக் ஃபாரஸ்ட் கேக் தான், பட் ஆனால் கொக்கோ பவுடர் சாக்லேட் வந்து ஆட் பண்ணிவிட்டு சாக்லேட் கேக்காக சாக்லேட் ட்ரஃபுலாக வந்து மாறுது. இப்போது திடீர்னு நடுவில் மாற்றிட்டோம். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் வந்து இது சுகர் எவ்வளோ இருக்குது, சர்க்கரை பத்திருச்சா அப்படின்னு செக் பண்ண போகிறேன். இல்லை, சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் அரைச்ச இந்த 1 கப் சுகர் பவுடரும் இதில் போட்டுட்டு போகிறேன். ஏன்னா கொக்கோ பவுடர் போட போகிறேன். மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கொஞ்சமாக போட்டாலே போதும், அது நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ இதை வந்து கலந்து விட்டுடலாம். அந்த கொக்கோ பவுடர் போட்டோம் இல்லையா, ஸோ அது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இன்னும் எவ்வளோ வேணுமோ நம்ம அதை வந்து சேர்த்துடலாம். இதில் நீங்கள் சாக்லேட்டு கூட நீங்கள் மெல்ட் பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து இந்த கொக்கோ பவுடரே போடுறேன், நல்லாயிருக்கும் டேஸ்ட். அதுக்காக இது மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து இப்போ பீட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்படி நிற்கிது பாருங்கள். இந்த நிற்கிது பார்த்தீங்களா, ஆமாம் நிற்கிது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து நிற்கணும். ஸோ க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ இப்படி தட்டினீங்கன்னா இதுலேருந்து மொத்தமாக வந்துடும். க்ரீமை வந்து நல்லா இப்படி வச்சிடலாம். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட கேக் ஸ்டாண்ட் கிடையாது. இது மாதிரி ஒரு பேஷன் மாதிரி எடுத்திருக்கேன். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ரொட்டேட் பண்ணி இதில் வந்து கேக் வச்சு ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு கேக்குக்கு மேலே வைக்கிறதுக்கு இந்த செரிஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் இந்த பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சு வச்ச அந்த கேக் பேஸ் வந்து இது மேலே வச்சிடுறேன். இந்த கார்ட்போர்டு இன்னும் கூட சின்னதாக கட் பண்ணியிருக்கலாம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து கொஞ்சம் க்ரீம் அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு லேயர் ஒரு லேயர் வந்து வச்சிடலாம், மாதிரி வச்சிடலாம். ஸோ வச்சுட்டு ஜாமில் இருக்கிற அந்த இதை அந்த தண்ணியை மட்டும் இப்படி போட்டுடலாம். அந்த தண்ணி வந்து அது இழுத்துக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லாவே கேக் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். எந்த அளவுக்கு ஹைட் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து வச்சுக்கோங்க. இப்படி திருப்பிக்கோங்க. நல்லா தான் இருக்குல்ல டெக்னிக், சூப்பர். ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இந்த ஜாமை வந்து போட்டுடுறேன். அந்த சிரப்பு இல்லாமல் பல்ப் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த செடி எல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இன்னொரு லேயர் கேக் வந்து வச்சிடலாம். இப்போ இருக்கிற இந்த சிரப்பு ஃபுல்லாக இதில் கொட்டிடலாம் நம்ம.
சிரப்பு வந்து கேக் இழுத்துக்கும், அதனால் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். போட்டேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா க்ரம் கோட் மாதிரி கொடுத்துடணுங்க. கொடுத்துட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடணும். அப்படியே இந்த ஓரத்துலேயும் நம்ம வந்து இப்படியே தடவிக்கிட்டே வந்துடலாம். சைடில் இருக்கிறதெல்லாம் அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். எங்கே எங்கே கேப் இருக்க பார்த்துட்டு அங்கெல்லாம் வந்து இது பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து இந்த ஓரத்தில் ஃபில் பண்ணிடலாம். அது கேக்கு தெரியாத அளவுக்கு வந்து கேப் வச்சு நம்ம வந்து ஃபில் பண்ணிடலாம். அப்புறமா தொடச்சிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இது அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு கால் ஹவருக்கு வந்து விட்டுடலாம். இது கொஞ்சம் இறுகிடும். இறுகினதுக்கப்புறம் இன்னொரு லேயர் கேக் போட்டோன்னா அப்படியே வந்து ஃபினிஷிங் ஆகிடும். இதை எடுத்துன்னு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துடுறேன். வச்சுட்டு செகண்ட் கோட் எப்படி வருதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன். இது இப்போ இந்த கேக் வந்து எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ கேக் வந்து டெக்கரேட் பண்ணலாம். சரி, இப்போ இது வந்து போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு க்ரீம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டு, ஸோ இந்த மாதிரி க்ளீனாக எக்ஸஸ் இருக்கிற அந்த கேக் க்ரீம் எல்லாம் இது நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு வரும். இப்போது இது சுற்றீர வந்து க்ளீன் பண்ணிடலாம். டிஷ்யூ பேப்பர் வச்சு இப்படி தொடச்சிக்கோங்க. நிதானமாக வந்து தொடச்சி அந்த க்ரீம் எடுத்துடணும். அப்போ தான் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து நல்லா நம்ம சுற்றீரம் வந்து ஃபினிஷிங் கொடுத்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா M1 நாசில் தெரியுதுங்களா, அதுதான் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பைப்பிங் பேகு மாஸ்டர், இந்த பிராண்ட் அமேசானில் கிடைக்கும். வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இப்போ இதில் இப்போ இந்த டிப்பை மட்டும் கட் பண்ணிடலாம். அந்த பைப்பிங் இந்த நாசில் வந்து போகிற அளவுக்கு இந்த எட்ஜில் வந்து நிற்கணும். அந்த அளவுக்கு வந்து டிப்பை கட் பண்ணிடலாம். பாருங்க டிப்பு. ஸோ இந்த மாதிரி வந்து வரணும். வந்துச்சு. இப்போ இந்த பைப்பிங் பேக்கில் அந்த க்ரீம் வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். ஒரு போட்டுட்டு இப்படி வச்சுக்கோங்க. இதில் வந்து இந்த க்ரீமை வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இருக்கிற க்ரீமை ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபில் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து உள்ளே போயிடும். நீட்டாக இருக்கிற க்ரீமை மொத்தத்தையும் இதில் வந்து போட்டுடலாம். இப்போ இந்த க்ரீமை வந்து அலையக்க நம்ம வந்து மேலே எடுத்துடலாம். எடுத்துட்டோம்னா முடிஞ்சிச்சு. இதை எடுத்துட்டு இந்த கேப் இருக்குது இல்லைங்களா, அந்த கேப் இல்லாமல் ஃபில் பண்ணிக்கோங்க. ஏர் பபிள் இல்லாத இப்படி இப்படி ப்ரெஸ் பண்ணி ஃபில் பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராக போய் உக்காந்துக்கும். அவ்வளோதான். இப்படி நல்லா க்ரிப்பு பிடிச்சிக்கோங்க. ஒரு கொஞ்சோண்டு வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீம் வந்து நல்லா வருதான்னு, ஃப்ளோவாக வருதான்னு பாருங்கள். ஸோ ஒரு ஃப்ளவர் போடுறதுக்கு வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. சூப்பராக வருது பாருங்கள் ஃப்ளவர். அவ்வளோதான். இந்த க்ரீம் இருக்கட்டும், அப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போது இதில் வந்து டிசைன் பண்ணிடலாம். ஆக்சுவலாக நான் பார்த்தீங்கன்னா இப்படி போடலான்னு இருக்கேன். அவ்வளோதான். இவ்வளோதான் டிசைன். ஸ்டார் டிசைன் தான், வேறு ஒன்றும் இல்லை, பெருசாக டிசைன் இல்லை. இப்போ 11:30 மணி ஆயிடுச்சுங்க நான் ஸ்டார்ட் பண்ணி. இன்னும் முடியல. உங்களுக்கு வேணும்னா கேக் ஃபுல்லாக கூட நீங்கள் ரோஸ் செட்டு வந்து ரோசஸ் வந்து வரைஞ்சிக்கலாம். சூப்பராக வந்து ஸ்டார்ஸ் வந்து நான் சூப்பராக வந்து போட்டாச்சு. எங்கெங்கே ஃப்ளவர்ஸ் வேணுன்றது ஃபஸ்ட்டு நான் வந்து 6 ஃப்ளவர்ஸ் போடலான்னு இருக்கேன். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரோசஸ் அப்படி ஒன்று போட்டுடலாம். இதே மாதிரி ஒரு பக்கத்தில் ஒரே சைடு வந்து நீங்கள் அப்படியே அழுத்திட்டே வந்தீங்கன்னா அவ்வளோதான். நான் 6 ரோசஸ் வந்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து செரி வச்சிடலாம். ஒரு செரி ரொம்ப பெருசாக இருக்குங்க. இது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோன்னா திருப்பி இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும், ஒரு பிரச்சனையும் இல்லாமல். பயங்கர பெருசாக இருக்குங்க. நானும் செரிஸ் வந்து வச்சாச்சு. நான் இந்த கேக்கில் ஒன்று மறந்துட்டேங்க. இந்த சாக்லேட் சேவ் வந்து சுற்றீரம் ஒட்டலான்னு நினச்சேன், மறந்தே போச்சு எனக்கு. இது கூட ஒன்றும் இல்லை, நம்ம இதை நடுவில் வந்து போட்டுடலாம் சாக்லேட். ஸோ இப்போ இந்த சாக்லேட் சேவ் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீட்டுக்கு தானே செய்ய போகிறோம். ஸோ அப்படியே இங்கே இந்த இடத்துல இல்லை அப்படியே ஒட்டி விட்டுடலாம். எங்கள் வீட்டில் தான் சொன்னாங்க, ஒன்றும் தெரியாது அப்படியே பண்ணு அப்படின்ட்டு. அவ்வளோதான், பிளாக் ஃபாரஸ்ட் Chocolate cake வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ சூப்பராக பிளாக் ஃபாரஸ்ட் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குது இல்லைங்களா? வீட்லேயே ரொம்ப சூப்பராக வந்து செஞ்சுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான நம்மளோட பிளாக் ஃபாரஸ்ட் கொஞ்சம் அதை அந்த இது போடுறது மாதிரி தான், அது மன்னிச்சுக்கோங்க, அது நம்ம இஷ்டம். நான் வீட்டில் செய்கிறதா நம்ம இஷ்டம் தான். என் பொண்ணு கண்டிப்பாக இந்த சாக்லேட்டு இது பண்ண கிரேட் பண்ணது வேணும்னு சொல்லிச்சு. ஸோ நான் வச்சுட்டேன். ரொம்ப அழகாக பிளாக் ஃபாரஸ்ட் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நான் சாப்பிட்டு காமிக்க போகிறேன். நாளைக்கு காலையில் கேக் கட் பண்ணுறேன். வீடியோ அவளுக்கு பிடிச்சா நான் எடுப்பேன், இல்லைன்னா இல்லைங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பர்த்டே அன்னைக்கு வந்து கேக் கட் பண்ண வீடியோ தான் கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த சாக்லேட் வந்து மேலே அந்த துருவினதுக்கப்புறம் 19 அப்படின்ற ஒரு நம்பர் மட்டும் போட்டேன். இங்கே பாருங்கள், உள்ள செரி அந்த க்ரீமோட கேக்கோட அவ்வளோ சூப்பராக வந்திருக்குங்க.
ஸோ சூப்பரான பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு நீங்களும் டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இந்த vlog பிடிச்சிருந்தா like, share and subscribe to Germahi channel. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.